திருமூலரின் திருமந்திரம் மயக்கம் தெளிதல். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பசுமையான மலைகளுக்கு இடையே அமைந்த ஒரு அமைதியான கிராமத்தில் அருள் என்ற இளம் விவசாயி வாழ்ந்து வந்தான். அந்த கிராமம் மழைக்கால மழையால் வளம்பெற்ற வளமான வயல்களால் செழிப்படைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் கிராமத்தின் மையத்தில் உள்ள பழமையான சிவன் கோயிலைச் சுற்றி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டனர். சிவபெருமானின் தத்ரூபமான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த கோயில் நம்பிக்கை மற்றும் மன உறுதியின் அடையாளமாக நின்றது. அருள் ஒரு பக்திமிக்க ஆன்மா. ஒவ்வொரு நாளையும் சிவபெருமானுக்கு பிரார்த்தனைகளுடன் தொடங்கி முடிப்பான். அவனது மென்மையான நடத்தை மற்றும் அயராத உழைப்பால் அவன் அண்டை வீட்டாரின் அன்பை பெற்றான். ஆனால் அவனது அமைதியான தோற்றத்திற்கு பின்னால் வாழ்க்கையின் மர்மங்கள் பற்றிய கேள்விகளுடன் அருள் போராடினான். அவன் அடிக்கடி வானத்தை பார்த்து ஆசை மற்றும் வறுமை, இன்பம் மற்றும் துன்பம், பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றின் முடிவில்லா பயணத்தை பற்றி சிந்திப்பான். இறைவன் ஏன் இத்தகைய முரண்பாடுகளை நம்முள் வைத்திருக்கிறார் என்று அவன் அமைதியாக ஆச்சரியப்பட்டான். ஒரு ஆண்டில் துரதிர்ஷ்டவசமாக பருவமழை பெய்யவில்லை. ஒரு கொடிய வறட்சி வந்து ஆறுகள் வறண்டு பயிர்களை நாசமாகி மக்களை விரக்தியில் ஆழ்த்தியது. அருள் அயராது உழைத்தான். ஆனால் அவனது வயல்கள் எதுவும் விளையவில்லை. உடல் வலிமை அவனது இதயத்தில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு முன்னால் மங்கிப்போனது. சிவபெருமான் இரக்கமுள்ளவராக இருந்தால் என்று அவன் நினைத்தான். அவர் ஏன் இத்தகைய துன்பத்தை அனுமதிக்கிறார்? பதில்களுக்கான ஏக்கத்தால் உந்தப்பட்டு அருள் கிராமத்திற்கு அப்பால் உள்ள காட்டில் வசிக்கும் ஒரு மதிப்பிற்குரிய முனிவரிடம் ஞானத்தை தேட முடிவு செய்தான். தெய்வீகத்துடன் ஆழமான தொடர்பு கொண்ட அந்த முனிவர் வாழ்க்கையின் நிழல்களில் தொலைந்தவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தார். தனது குடும்பத்தின் ஆசீர்வாதங்களுடன் அருள் பாறை நிறைந்த பாதைகள் மற்றும் அடர்ந்த காடுகள் வழியாக ஒரு ஆபத்தான பயணத்தை தொடங்கினான். அவனது நம்பிக்கை அவனது பாதங்களுக்கு எரிபொருளாக அமைந்தது. இறுதியாக அவன் முனிவரின் எளிய ஆசிரமத்திற்கு வந்தான். அது உயரமான மரங்களுக்கு இடையே அமைதியின் புகலிடமாக இருந்தது. வயதான உருவம் அமைதியை பரப்பும் கண்களுடன் முனிவர் அருளை அன்புடன் வரவேற்றார். என்ன குழந்தாய் உன்னை இங்கு கொண்டு வந்தது என்று அவர் கேட்டார். அருள் அவருக்கு முன் மண்டியிட்டு உணர்ச்சியால் நடுங்கும் குரலில், ஓ ஞானியே, நான் தொலைந்து போயுள்ளேன். வறட்சி எல்லாவற்றையும் எடுத்துவிட்டது. இறைவன் ஏன் இத்தகைய வலியை அனுமதிக்கிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் நாம் ஆசை மற்றும் வறுமை, இன்பம் மற்றும் துக்கத்தை தாங்க வேண்டும்? இவை அனைத்தின் பொருள் என்ன? முனிவர் மென்மையாக சிரித்து, இறைவன் அனைத்து உயிர்களின் உண்மையான சாரம், இந்த பிரபஞ்சத்தை தாங்கும் நித்திய சக்தி. ஒளி மற்றும் இருள், மகிழ்ச்சி மற்றும் துக்கம் ஆகிய இருமைகளுக்கு அப்பால் அவரது மாறாத உண்மை உள்ளது.
இந்த எதிர்மறைகள் தெய்வீக யதார்த்தத்தின் மீது சூழப்பட்ட தற்காலிக இருளே என்று பதிலளித்தார். அருளின் புருவம் சுருங்கியது. ஆனால் நான் எப்படி இந்த இருளை களைக்க முடியும்? இந்த குழப்பத்தில் நான் எப்படி அமைதியை காண முடியும்? பக்தி மற்றும் சரணாகதி மூலம் என்று முனிவர் பதிலளித்தார். இறைவனை இடைவிடாமல் பகலும் இரவும் வணங்குங்கள். உங்களை அவருக்கு அர்ப்பணியுங்கள். ஆசை மற்றும் உலக பிணைப்புகளை விடுங்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் உங்களின் அறியாமை என்னும் இருள் மறைந்து நீங்கள் அவரது ஒளியில் நிற்பீர்கள். கற்றுக்கொள்ள ஆவலாக அருள் மன்றாடினான். தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள். முனிவர் அருளை தனது பராமரிப்பில் எடுத்துக்கொண்டு புனித நட்சத்திரக்குறி பஞ்சாட்சர மந்திரத்தை ஓம் நம சிவாய கற்பித்தார். இது சிவனின் அருளை வேண்டும் ஒரு மந்திரம். அவர் அருளை தியானத்தில் வழிநடத்தினார். இறைவனை உள்ளே தேடுமாறு வலியுறுத்தினார். நாட்கள் வாரங்களாக மாறின. அருள் பிரார்த்தனை, ஜெபம் மற்றும் சிந்தனையில் மூழ்கினான். மெதுவாக அவனது அமைதியற்ற மனம் அமைதியடைந்தது மற்றும் இந்த தற்காலிக அமைதியின் தருணங்கள் அவனது ஆன்மாவை ஒளிரச் செய்தன. ஒரு மாலை வேளையில் அருள் ஒரு பரந்த ஆலமரத்தின் கீழ் தியானித்துக் கொண்டிருந்தபோது ஒரு தெய்வீக இருப்பு அவனைச் சூழ்ந்தது. ஒரு தரிசனத்தில் சிவபெருமான் தோன்றினார. ஒளிரும் முகம், அவரது சடைமுடியில் பிறை சந்திரனை அணிந்து இரக்கமுள்ள பார்வையுடன். அருள் இறைவன் பேசினார். அவரது குரல் ஒரு புனித பாடலாக ஒலித்தது. உங்கள் இதயம் உண்மையாக என்னை தேடியது. வறட்சி ஒரு சோதனை. உங்கள் கிராமம் உள்நோக்கி திரும்பி என் உண்மையை தழுவுமாறு அழைப்பு. அவர்களிடம் திரும்புங்கள். அவர்களை பிரார்த்தனையில் ஒன்றிணைக்கவும் நான் என் ஆசீர்வாதங்களை பொழிவேன். நன்றியின் கண்ணீர் அருளின் முகத்தில் வழிந்தது. அவன் மரியாதையுடன் வணங்கினான். அவன் கண்களை திறந்தபோது தரிசனம் மறைந்துவிட்டது. ஆனால் சிவனின் வார்த்தைகள் அவனது இதயத்தில் பிரகாசமாக எதிரொலித்தன. முனிவருக்கு ஆழ்ந்த மரியாதையுடன் நன்றி தெரிவித்து அருள் தனது கிராமத்திற்கு விரைந்தான். திரும்பியதும் அவன் சோர்வடைந்த கிராமவாசிகளை கோயில் படிகளில் கூட்டினான். இறைவன் என்னிடம் பேசினார் என்று அவன் உறுதியுடன் அறிவித்தான். அவர் நம்மை பக்தியில் ஒன்றிணையுமாறு கேட்கிறார். அவரது அருளை தேட ஒரு பெரிய பிரார்த்தனையை நடத்துவோம். சிலர் சந்தேகித்தாலும் அருளின் மாறுபட்ட தோற்றம், அவனது கண்களில் அமைதி மற்றும் அவனது வார்த்தைகளில் வலிமை அவர்களின் இதயங்களை தூண்டியது. ஒன்றிணைந்து அவர்கள் விழாவிற்கு தயாரானார்கள். கோயிலை சுத்தம் செய்து மலர்கள் மற்றும் விளக்குகளால் அலங்கரித்தனர். ஒரு விசேஷமான நாளில் கிராமம் சிவபெருமானின் கோவில் முன் கூடியது. அருள் ஜெபங்களை வழிநடத்தினான். ஓம் நம சிவாய என்ற கூட்டு அதிர்வுடன் காற்று அதிர்ந்தது. அவர்களின் குரல்கள் ஒன்றிணைந்து உயர்ந்தபோது இருண்ட மேகங்கள் மேலே கூடின. மழைத்துளிகள் விழத் தொடங்கின. முதலில் மென்மையான சத்தம், பின்னர் ஒரு பெரும் மழை.
கிராமவாசிகள் மகிழ்ச்சியில் ஆரவாரித்தனர், மழையில் நடனமாடினர். வறட்சி முடிந்தது, நிலம் மீண்டும் செழித்தது. அருள் இப்போது தனது மக்களுக்கு ஒரு வழிகாட்டும் ஒளியாக அவன் பெற்ற ஞானத்தை பகிர்ந்து கொண்டான். அவன் அடிக்கடி திருமந்திரத்திலிருந்து புனித வசனத்தை ஓதுவான். அகலிடத்தார் மெய்யை, அண்டத்து வித்தை புகலிடத்து எந்தனை போத விட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. அவன் விளக்கினான், உலக உயிர்களுக்கு மெய்ப்பொருள் ஆனவனே, காணும் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் அழிய ஆனால் என்றும் அழியாத இறைவனே, சரணடைந்த என்னை இந்த மண்ணுலகில் உரிய இடத்தில் வைத்தவனே, இரவும் பகலும் ஒளியும் இருளும் இன்பமும் துன்பமும் மாறுபட்டிருக்கின்ற இவ்வுலகத்தில் அறியாமையை போக்கிய இறைவனை வணங்குகின்றேனே. அருள் தனது வாழ்க்கையை சிவனுக்கும் தனது சமூகத்திற்கும் சேவை செய்வதற்கு அர்ப்பணித்தான். முனிவரின் போதனைகளையும் இறைவனின் அருளையும் உள்ளடக்கினான். கிராமம் வளம் செழிக்க ஆரம்பித்தது மட்டுமல்லாமல் மக்கள் வாழ்க்கையின் இருமைகளை நீக்கி அசைக்க முடியாத தெய்வ நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள கற்றுக்கொண்டனர்.